நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக அன்னையர் தின சிறப்பு நிகழ்ச்சிக்கு அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். நேயர்கள் மட்டுமல்லாது இந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை உயிர்களுக்குமான ஒரு வாழ்த்து செய்தியாகவே இந்த அன்னையர் தினத்தை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த உலகில் அன்னை என்ற ஒன்று இல்லாமல், தாய்மை என்ற ஒன்று இல்லாமல் எதுவுமே ஜனிக்க முடியாது, எதுவுமே உருவாக முடியாது. அதனால்தான் இறைவனை தாயும் மாணவன் என்று சொல்கிறார்கள். இறைவன் எப்படிப்பட்டவன்? தாயும் மாணவன். ஏனென்றால் அதைத்தான் சொல்றார். தாய்மையின் அடையாளம் என்னது? அன்பு. அதைத்தான் அளவற்ற அருளாளன், நிகரே இல்லாத அன்புடையவன். தாய்மையின் அடையாளம் என்ன என்று கேட்டால் அன்பு. அந்த அன்பின் வெளிப்பாடுதான் நிகரற்ற அன்புடையவன் சொல்லி வேதங்கள் சொல்கிறது, மற்ற மத விவரங்கள் சொல்கிறது. எல்லாமே அந்த இறைவனிடம் தாய்மை இருக்கிறது. தாய்மை இருக்க போய்தான் இந்த கருணை, அன்பு, பாசம் எல்லாம் உங்களிடம் இறைவனின் மூலம் வந்து சேருகிறது. அப்படிப்பட்ட அந்த தாய்மையை வேதங்கள் போற்றுகின்றன, இறைவன் போற்றுகிறான். அப்படிப்பட்ட தாய்மையை நாங்களும் போற்றுகிறோம்.
அந்த ஆகாசத்தை போல ஆத்தா உஞ்சேல, அந்த ஆகாசத்தை போல தொட்டில் கட்டி தூங்க, துளி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க, அப்பனுக்கு தலை துவட்ட.
திருமறை குரானே சொர்க்கத்துக்கு செல்வதற்கான வழியை சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட திருமறை குரானை இறைவன் முகமது நபி அவர்கள் கொடுத்தார். அவரிடம் கேட்கிறார்கள், சொர்க்கத்துக்கு செல்வது என்ன என்று, வழி என்ன என்று. அதற்கு அவர் சொல்கிறார் என்ன தெரியுமா? உன்னுடைய தாயின் காலடியில் தேடுகிறார். சொர்க்கத்தை எங்க தேடணும்? உன் தாயுடைய காலடியிலே தேடு, சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லி முகமது நபி அவர் சொல்கிறார். அதே மாதிரிதான் இறைவன் மிக பரிசுத்தமானவன். அப்படிப்பட்ட இறைவன் ஒரு பன்றி இறந்து அதன் குட்டி தவிக்கும் பொழுது தன்னை சாக்கடையில் உளரும் பன்றியாக மாற்றி பால் கொடுத்தான் என்று இந்து மத வேதம் சொல்கிறது. இறைவன் பரிசுத்தத்தின் அடையாளம் சாக்கடையில் வந்தாலும் அந்த தாய்மையின் நிலையை எண்ணித்தான் அந்த குழந்தைகளுக்கு பால் கொடுக்க வேண்டும் என்று தன்னை பன்றியாக மாற்றினான் சிவன் என்று சொல்லி இந்து மத வேதம் கொண்டாடுகிறது. ஏனென்றால் தாய்மை அவ்வளவு உயர்ந்தது.
கண்ணில் ஒரு தூசு பட்டா ஒத்தடம் கொடுத்ததுவும் சேலதானே, வண்ண பூஞ்சோலதான். கண்ணில் ஒரு தூசு பட்டா ஒத்தடம் கொடுத்ததுவும் சேலதானே, வண்ண பூஞ்சோலதான்.
கிறிஸ்தவம் இறைவனின் குமாரன் என்று இயேசு கிறிஸ்துவை அழைக்கிறது.
கண்ணில் ஒரு தூசு
அப்படிப்பட்டவர் பிறப்பதற்கே ஒரு தாய்மை தேவைப்படுகிறது. அவர்தான் அன்னை மரியாள். அந்த தாய்மை அவ்வளவு உயர்ந்தது. இயேசு கிறிஸ்து செய்த முதல் அற்புதமே தன் தாய்க்காகத்தான். இன்னும் எனக்கு வேளை வரவில்லை என்று சொல்கிறார். ஆனாலும் என் தாய்க்காக நான் அற்புதத்தை செய்கிறேன் என்று திராட்சை ரசத்தை மாற்றினார். சாதாரண தண்ணீரை திராட்சை ரசமா மாற்றினார். எதற்காக? அந்த தாய்மையை போற்றுவதற்காக. வேதங்களும் அதை இறைவனிடமிருந்து பெற்றவர்களும் தாய்மையை போற்றி இருக்கிறார்கள். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? சொர்க்கத்தை தேடுவதற்காக தாயின் காலடியில் தேட வேண்டும். அதன் நினைவாகத்தான் இந்த அன்னையர் நில சிறப்பு நிகழ்ச்சி. அதனால் நாமும் போற்றுவோம்.
தூங்குற நேரமெல்லாம் தலையணையானதெல்லாம் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே, முந்தான முடி தூங்குற.
இறைவன் நேரில் வர முடியாது. எல்லார் முன்னாடியும் இறைவன் நேரில் வரமாட்டான். ஆனா அதற்கு பதிலாத்தான் தாயை அனுப்பி வச்சிருக்காங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா தாய் அப்படிப்பட்டவர். ஒரு சின்ன கோழி அதை பருந்து விரட்டினா ஓடும். ஆனா அது ஒரு தாய்மை அடைந்து விட்டால் அந்த குஞ்சை காப்பாற்றுவதற்காக அந்த கோழி வானத்தில் பறந்து சென்று பருந்தை தாக்குவதை எத்தனை பார்த்திருக்கிறோம், காகத்தை தாக்குவதை பார்த்திருக்கோம். எதனால்? அந்த தாய்மை அவருக்கு அவ்வளவு சக்தியை கொடுக்கிறது. அதனால்தான் தாய்மையை போற்ற வேண்டும் என்று இந்து மதம் கொண்டாடுகிறது. இந்து மதத்தின் ஜீவ நதிகள், நாடுகள், எல்லா மொழிகள் எல்லாத்துக்குமே தாய்மொழி, தாய் நாடு. நதிகள் எல்லாம் பெண்களின் பெயரை கொண்டுதான் அழைக்கப்படுகின்றன. கங்கை, காவேரி, ஜமுனா, கோதாவரி. எதுக்கு? அதுதான் உங்களுடைய பாவத்தை தீர்க்கும். அந்த கருணை நிறைந்தது, அன்பு நிறைந்தது, பாசம் நிறைந்தது. அதை வெளிப்படுத்துவதற்காக தான் அப்படி இந்த மதத்தில் இருக்கு. அதைத்தான் சொல்லுது திருமறை குரானின் இது தாயேட்டில் உள்ளது. இந்த தாயேடுன்னு இருக்கு திருமறை குரானுக்கு முன்னாடி, அதுல உள்ளதுலதான் இதுல கொடுத்திருக்கேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப தாய்மை எவ்வளவு பெருசுன்னு சொல்லி நீங்க பாருங்க. எல்லா மத வேதங்களும் கொண்டாடக்கூடியது. அதனாலதான் தாய்மையை போற்ற வேண்டும், பெற்றோர்களை போற்ற வேண்டும். அதன் மூலம் நாம் மீட்சி அடைய முடியும். தன்னுடைய தாய்க்கும் தன்னுடைய தந்தைக்கும் தீங்கு செய்தவன் எப்படி அவன் சொர்க்கம் செல்ல முடியும்? மனித பிறவி பெருங்கடல் நீந்துவதற்கு என்ன வழி? தாய்மை தான் வழி. உன் சொர்க்கத்துக்கு போறதுக்கான வழி உன் தாயின் காலடியில் தேடுன்னு சொல்றாங்க.
ஒரு தாயின் காலடியில, ஒரு தாயின் மடியில படுத்து கிடந்தா நம்மளுக்கு பல கஷ்டங்கள் மறைந்துடும். தாய் முக தலையை கோதி விட்டாலே அவ்வளவுதான், முடிஞ்சது, எல்லா கவலையும் பறந்து விடும். தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் கவலை தெரிவதில்லை அப்படின்னு சொல்லி பாடல்கள் இருக்கிறது. தாயுடைய அன்பு எதையும் எதிர்பார்க்காது. அவனுடைய முந்தானையை பிடிச்சு கொண்டு சுத்திய காலங்களை எண்ணி பாருங்கள், உங்களுக்கு எந்த கவலையும் இருக்காது. அவன் மடியிலேயே படுத்து கிடப்பீங்க, அவன் இடுப்புல ஏறி உட்கார்ந்து இருப்பீங்க. என்னத்தை சொல்ல, கண்களில் கண்ணீர் தான் வரும் தாயை பற்றி பேச. வீரத்தை, அன்பை, பாசத்தை யார் பிள்ளை கூட்டி வளர்க்கிறா? தாய். உன் தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை என்றான். தாய் போலத்தான் பிள்ளை இருக்கும், நூலை போலத்தான் சேலை இருக்கும். ஏன்னா தாய்மை அவ்வளவு பெருசு, தாய் அவ்வளவு பெருசு. எந்த பிள்ளைய கேளுங்க, தன் தாயை உயர்த்தியாத்தான் சொல்லுவான் உண்மையான பிள்ளை. இந்த உலகத்தில் இறைவனுக்கு அடுத்தபடியாக ஒரு உறவு இருக்குமானால் அது தாய் தான். எல்லா வேதங்களும் கொண்டாடுகிறது அந்த தாய்மையைத்தான். எல்லா மத புருஷர்களும் கொண்டாடுவது அந்த தாய்மையைத்தான். அப்படிப்பட்ட தாய்மையை இன்றைய அன்னை தின நாளில் நாமும் போற்றி உய்வோம். உய்யறதுக்கான வழிதான் தாய்மை. அதனால் எல்லோரும் தம்முடைய அன்னையர் தின நாளில் உங்களின் அன்னையருடன் அன்பை பரிமாறிக்கொண்டு இந்த உலகம் முழுவதும் வாழும் அனைத்து தாய்மார்களுக்கும் எங்கள் தாயகக்காற்று சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த ஆகாசத்தை போல தொட்டில் கட்டி தூங்க, துணி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க, அப்பனுக்கு தலை சுமக்க, பார்த்தாலே சேர்த்தனக்க தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும் கொடியா, செத்தாலும் என்ன போத்த வேணும்.
இவன் இறைவனின் தூதன்.
ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாசத்தை போல, ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாசத்தை.